வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் களமிறக்கப்படும் பொது வேட்பாளர் யார் என்பது குறித்து இன்றைய தினம் வவுனியாவில் தீர்மானிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் பட்டியலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சந்திர நேரு சந்திரகாந்தன், பாவனா அரியநேந்திரம் ஆகியோரும் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் கே வி தவராசா மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரனும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். இந்த விடயம் சம்பந்தமாக மேலும் தெரிய வருகின்ற விடயம், சிவில் அமைப்புகளின் ஒருங்கிணைவு என்ற அடிப்படையில் ஸ்தாபிக்கப்பட்ட தமிழ் மக்கள் பொதுச் சபையின் ஏழு பிரதிநிதிகளும் அரசியல் கட்சிகள் ஏழினது பிரதிநிதிகளும் கூட்டிணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை ஸ்தாபித்திருக்கின்றனர். இந்த பொது கட்டமைப்பானது ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக பல்வேறுபட்ட சந்திப்புகளை சந்தித்திருக்கின்றது, நடத்தியிருக்கின்றது. எனினும் ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்படும் நபரை தெரிவு செய்வதற்காக நீண்ட பட்டியல் ஒன்று தயார் செய்யப்பட்ட நிலையில் தற்போது சந்திரநேரு சந்திரகாந்தன், கே வி தவராசா, பாவனா அரியநேந்திரன் மற்றும் சி வி விக்னேஸ்வரன் ஆகியோர் இறுதிப்பட்டியலில் உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அரசியல் கட்சிகள் சாராதவர்களாகவும் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணாகவும் வேட்பாளர் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தேடல்கள் இடம்பெற்றன. பின்னர் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த அரசியல் சார்பற்ற ஆணாக இருந்தாலும் போதுமானது என்ற அடிப்படையில் தேடப்படும் போது பொருத்தமானவர்களை அடையாளம் காண முடிந்திருக்கவில்லை. அதனை அடுத்து வடக்கிலிருந்து அரசியல் சாராத ஒருவரை களமிறக்குவதற்கு முயற்சிக்கப்பட்ட போதும் அதுவும் பயனளிக்கவில்லை. அதனையடுத்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் சிவில் அமைப்பினர் பிரதிநிதிகளை கோரிய போதும் அவர்களும் பின்னடித்தனர். இதற்கிடையே பொது வேட்பாளர் களமிறக்கப்படும் என்று கட்சி மற்றும் சின்னம் சம்பந்தமாகவும் இணக்கப்பாடற்ற நிலைமைகள் உருவெடுத்துள்ளன. இந்த நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரை களமிறக்குவதாக இருந்தால் கட்சியில் தங்கியிருக்க தேவையில்லை என்ற நிலைமை உருவானது. இவ்வாறான பின்னணியில் தான் மேற்படி நபர்களின் பெயர்கள் இறுதிப்பட்டியலுக்கு வந்திருக்கின்றன. இதில் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாத போதும் அனைத்து கட்சிகளும் அவரை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அடிப்படையில் சி வி விக்னேஸ்வரனின் கட்சி ஊடக அதாவது கட்சி ஊடாக களமிறக்குவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் கே வி தவராசாவை பொறுத்தவரையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் அனைத்து தரப்பினரும் இறுதியும் உறுதியுமாக இருந்தால் களமிறங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்ற தொனிப்பட சமிக்கை வெளியிட்டுள்ளார். லண்டனில் தங்கியிருக்கும் சந்திரகாந்தனை பொறுத்தவரையில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்குவதற்கு அவர் தயாராக இருப்பதாக அவரை அணுகியவர்களிடத்தில் தெரிவித்துள்ளார். ஆனால் இதன் பின்னர் அரசியல் செயற்பாடுகளை பங்கேற்க முடியாது என்ற நிபந்தனையை நீக்க வேண்டும் என்றும் அதேபோன்று இந்த விடயம் சம்பந்தமாக இலங்கைக்கு வருகை தந்தே நேரில் உரையாட முடியும் என்று கூறியுள்ளதாக தகவல்கள் உள்ளன.
இதே நேரம் சந்திரகாந்தனை நிறுத்துவது மிக பொருத்தமானது என்று பத்து காரணங்களை சுட்டிக்காட்டி தமிழ் பொது கட்டமைப்பினை ஏனைய அங்கத்தவர்களும் சி வி விக்னேஸ்வரன் தகவல் அணுகியுள்ளனர். எந்த ஒரு தரப்பினரும் போட்டியிடுவதற்கு தயாராக இல்லாவிட்டால் கோட்பாட்டு ரீதியாகத்தான் ஆதரிக்க தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை வலுப்படுத்துவதற்காக களமிறங்கி இருக்கின்றேன் என்று தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அரியநேந்திரனும் தன்னை அணுகியவரிடத்தில் தெரிவித்துள்ளார். இதேவேளை எந்த ஒரு தரப்பினரும் பொருந்தாத நிலையில் இறுதியாக சி வி விக்னேஸ்வரன் எம்பியை பரிசீலித்திருப்பது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அவர் இரண்டாவது வாக்கு தொடர்பில் அதிகமாக பிரஸ்தாபித்து வருவதனால் அவருடைய பெயரை இறுகி இறுதி நிலையில வைப்பதற்கு பொது கட்டமைப்பினர், சிவில் சமூகத்தினர், சிவில் தரப்பினர் தீர்மானித்திருக்கிறார்கள் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மேற்படி நால்வரில் ஒருவரை இறுதி செய்வதில் நெருக்கமான நெருக்கடியான நிலைமைகள் தோன்றியதால் பொதுக்கட்டமைப்பின் அங்கத்தவரும் அரசியல் சிவில் செயற்பாட்டாளருமான செல்வின் இஸ்ரேலியன் மரியாம்பிள்ளை இறுதி ஆயுதமாக பயன்படுத்தப்படுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக இங்கு அறிய முடிகிறது. ஆகவே இந்த பதிவை நாம் பதிவு செய்யும் வரை ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் யார் என்பது சார்ந்து எந்தவிதமான தகவல்களும் நம்மிடத்தில் வந்து சேரவில்லை என்பதை பதிவு செய்து கொண்டு தமிழ் பொது வேட்பாளர் ஜார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.